பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவார்த்தை 5. உங்கள் கடின உள்ளம் உங்களை மனம் மாற விடவில்லை. ஆகையால் கடவுளின் சினமும் நீதி தீர்ப்பும் வெளிப்பட வேண்டிய நாளில் உங்களுக்கு வரப்போகும் தண்டனையை சேமித்து வைக்கிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு தங்க வேண்டும். எனவே மனம் மாறி நற்செய்தியை நம்பி ஒவ்வொரு நாளும் கடின உள்ளத்திலிருந்து வெளியிலே வந்து இயேசுவே சதையிலான உமது இதயத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி அவரை நோக்கி அனுதினமும் மன்றாடி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். ஆண்டவர் விரும்புகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் சுற்று சூழ்நிலைகளிலும் உலகத்திலும் நாம் பார்க்கின்றோம், நீதி தீர்ப்பும் தண்டனைகளும் அங்கும் இங்குமாக வந்து கொண்டு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, திருவழிப்பாடு புத்தகம் முழுவதையும் வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இதயத்திற்கு ஏற்றவராக இருந்த புனித அப்போஸ்தலராகிய யோவானுக்கு தந்தை கடவுள் தன்னுடைய மகன் வழியாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக நடக்க இருக்கக்கூடிய தண்டனை தீர்ப்பை குறித்து சொல்லி இருக்கின்றார். அதை அறிந்து கொள்ள வேண்டுமே என்றால் உண்மையிலே பரிசுத்த ஆவியானுடைய துணை நமக்கு தேவைப்படுகின்றது. ஆனால் நம்முடைய மன கண்களினால் அதை பார்க்க முடியும், புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய வெளிப்புற கண்களினால் இந்த உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய காரியங்களை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். 2025வது ஆண்டு ஆரம்பித்த நாளில் இருந்தே பல வகையான இயற்கை சீற்றங்கள் இருக்கின்றன, இயற்கை இடுபாடுகள் இருக்கின்றன. பிரியமானவர்களே, அமெரிக்கா நாட்டை பாருங்கள். அங்கே 2 மாகாணங்களில் பாதிக்கு மேற்பட்ட வீடுகள் அழிந்து தீயில் கருகி போய்விட்டன. காடுகள் எல்லாமே எரிந்து போய்விட்டன. பணக்காரர்கள் முதல் ஏழைகள் வரை அங்கு தங்க முடியாத ஒரு நிலைமை. இன்றும் தொடர்ந்து அந்த தீ விபத்து நடந்து கொண்டு இருக்கின்றது. மனிதனுடைய கட்டுப்பாட்டில் அது இல்லை. சில மரங்களை பார்த்தால் பாதி மரத்திற்கு மேலே அது எரிகின்றன.
ஏனென்றே புரிவது இல்லை. எல்லாமே ஒரு அதிசயமாக, ஒரு மறை உண்மையாக இருக்கின்றது. அதை நாம் புரிந்திருக்க வேண்டும். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், ஆண்டவருடைய சினத்திற்கு முன்பாக எந்த ஒரு மனிதனும் நிற்க முடியாது. ஆண்டவருடைய சினத்திற்கு முன்பாக உங்களுடைய பொன்னோ பொருளோ சொத்தோ செல்வங்களோ படிப்போ குப்பை என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். இங்கு இருந்து விண்வெளிக்கு நாம் ராக்கெட்டுகளை அனுப்பலாம். மற்ற கிரகங்களில் என்ன இருக்கிறது என்பதை ஆய்ந்து அறியும்படியாக அறிவியல் முன்னேறி இருக்கலாம். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் செல்போன் வழியாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, எத்தனை பேர் ஆண்டவருடைய மன விருப்பம் என்ன என்பதை அறிந்து இருக்கிறீர்கள்? பாருங்கள், இவர்கள் பேசிய வார்த்தைகள், அங்கு இருந்த அந்த நடிகைகள், அமெரிக்கா நாட்டிலே அந்த லாஸ் ஏஞ்சலிஸில் இருந்த அந்த நடிகைகள், அந்த பணக்காரர்கள் எல்லோருமே ஒன்றாக கூடி ஆண்டவராகிய கடவுளை குறித்து ஏளனமாக பேசினார்கள். ஒரு வேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசியிருந்தால் கூட அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் அவர்கள் மன்னிக்கப்பட்டு இருப்பார்கள். இந்த உலகத்தை உருவாக்கிய, அவர்களை படைத்த தந்தை கடவுளை குறித்து அவர்கள் தவறாக பேசினார்கள். அவரை குறித்து எள்ளி நகையாடினார்கள். அவர்கள் பேசிய அடுத்த நாளே அந்த காட்டு தீ வந்து அங்கு இருந்த எல்லா இடங்களையும், அங்கு இருந்த நகரங்கள், அவர்கள் கட்டி வைத்திருந்த எல்லாவற்றையும் அழித்து போட்டு விட்டது. அதே போல் பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நேபாளம் பகுதியிலே நிலநடுக்கம், அநேக மக்கள் மரித்து போய்விட்டார்கள். நான் இருக்கக்கூடிய இடத்திலுமே கடந்த வாரத்திலே நிலநடுக்கம் இருந்தது. ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால், எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுக்கும் ஆண்டவர் இயற்கையின் வழியாகத்தான் அங்கே ஒவ்வொரு கெடுதலும் வரும் என்பதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். இயற்கை சீற்றத்தின் வழியாகத்தான் அங்கே அழிவுகள் வரும் என்று சொல்லி புரிந்திருக்க வேண்டும். நோவாவினுடைய காலத்தை நீங்கள் உற்று கவனித்து பாருங்கள் பிரியமானவர்களே. மக்கள் எல்லோரும் கடின இதயத்தோடு இருந்தார்கள். அவர்கள் உண்டும் குடித்தும் திருமணம் முடிந்தும் விபச்சாரம் செய்து கொண்டு இருந்தார்கள். அவர்கள் நடுவிலே நோவா என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு நேர்மையாளர் மட்டுமே இருந்தார். அன்பார்ந்தவர்களே, அவரிடம் ஆண்டவர் மனம் விட்டு பேசினார். ஒரு பேழையை, ஒரு பெட்டகத்தை செய், அதில் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நான் பாதுகாப்பேன் என்று சொல்லி தரிசி நிலத்திலே ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஆண்டவர் சொன்ன மரத்தை கொண்டு அந்த பெட்டகத்தை, பேழையை செய்தார். எல்லோரும் நகையாடினார்கள், எள்ளி நகையாடினார்கள். நடந்தது என்ன? பெரும் மழை வந்தது, காட்டாற்று வெள்ளம் வந்தது, அவர்களுடைய குடும்பம் மட்டும் காப்பாற்றப்பட்டது. ஆண்டவர் நோவாவையும் குடும்பத்தையும் எல்லா விலங்குகளிலும் பறவைகளிலும் ஒவ்வொரு ஜோடியையும் உள்ளே அனுப்பிவிட்டு அவர்களுக்கு தேவையான உணவையும் தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அந்த கதவை அடைத்தார். மனிதர் அடைக்கவில்லை. ஒருவேளை நோவா அடைத்திருந்தால் அவர் அந்த கதவை திறந்து மற்றவர்களுக்கும் வழிவிட்டு இருக்கலாம். அந்த கதவை அடைத்தது நோவா என்பதை புரிந்திருக்க வேண்டும். நோவா அடைத்தபடியினால் அந்த கதவை யாரும் திறக்க முடியவில்லை. அவனுடைய சன்னதி அந்த இடத்திலே காப்பாற்றப்பட்டது. அதே போல்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. கடந்த நாட்களிலே நடந்த ஒரு ஆர்டிக்கல் ஒன்றை நான் வாசித்தேன். அது ஒரு புனிதருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தியது. அந்த புனிதருடைய ஞாபகம் எனக்கு பெயர் வரவில்லை. ஆனால் அது நடந்த காரியம் ஒன்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். பிரியமானவர்களே, அவர் ஒரு காட்சியை காண்பிக்கின்றார், பார்க்கின்றார். அதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த காட்சியிலே அவருக்கு பல இடங்களை அவருக்கு சுற்றி காண்பிக்கின்றார். ஒரு இடத்திலே 30,000 மக்கள் மரித்து போய் இருக்கிறார்கள். அந்த 30,000 மக்களையும் காண்பித்து அந்த 30,000 மக்கள் நடுவிலே 2 பேர் மட்டுமே மோட்சத்திற்குள் கடந்து சென்றார்களாம். 3 பேர் உத்திரிக்க ஸ்தலத்திற்குள் கடந்து சென்று இருக்கிறார்கள். மீதி இருந்த 29,995 பேர் நரகத்திற்கு போனதை அவர் அந்த காட்சியிலே காண்பித்தாராம். அன்பார்ந்தவர்களே, அதை வாசித்த உடனே உண்மையிலே என்னுடைய கைகளும் கால்களும் நடுங்கி போய்விட்டன. ஏனென்றால் கடவுளை ஏளனம் செய்கிறவர்கள், கடவுளை பற்றி கிண்டல் அடைக்கிறவர்கள், கடின உள்ளத்தோடு வாழ்கிறவர்கள், கடவுளின் சினமும் நீதி தீர்ப்பும் வெளிப்பட வேண்டிய நாளிலே அவருக்கு முன்பாக அவர்கள் நிற்க முடியாது. கவனமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் நாம் இந்த உலகத்தில் வாழ முடியும். மத்தேயு நற்செய்தி 4வது அதிகாரம் 17வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அது முதல் இயேசு மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்ற தொடங்கினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நற்செய்தி பணியை ஆரம்பித்த பொழுது, தந்தை கடவுளுடைய வார்த்தையை அறிவித்த பொழுது அவர் பேசிய முதல் வார்த்தை, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. இந்த நாளிலே எல்லா ஊர்களிலும் எல்லா நாடுகளிலும் இந்த வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். உண்மையிலே மனம் மாறுகின்றோமா? உண்மையிலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா என்பதை ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இரக்கமுள்ள தெய்வம், பேரிரக்கம் நிறைந்த தெய்வம், மன்னிப்பதில் வல்லவர். மேற்கிலிருந்து கிழக்கு எவ்வளவு தொலைவில் இருக்கின்றதோ அவ்வளவு தொலைவிற்கு பாவங்களை மன்னிக்கக்கூடியவர். விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் இடையே எவ்வளவு தொலைவு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு இரக்க குணம் நிறைந்து தீமைகளை மன்னிக்கக்கூடிய தெய்வம். ஆனால் மனம் மாறாதபடி நாம் இந்த உலகத்தில் இருப்போமே என்றால், கடின உள்ளத்தோடு இருப்போமே என்றால் ஆண்டவருடைய கோபத்திற்கு நாம் ஆளாவோம்.
திருத்துதர் பணிகள் 3வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். எனவே உங்கள் பாவம் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். உண்மையிலே நீங்கள் மனம் மாறினீர்கள் என்றால் ஆண்டவரோடு இருப்பீர்கள். மனம் மாறவில்லை என்றால் சாத்தானுடைய கரத்திலே நரகத்தில் தான் நீங்கள் இருப்பீர்கள். நானும் அங்கேதான் இருப்பேன். மனம் மாறுவோம். ஒரே குடும்பமாய் ஆண்டவரோடு இணைந்து வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை கேட்டு அவரிடம் நாம் உருக்கமாக மன்றாடுவோம். இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் ஜெபித்து அவரிடம் இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றும் நம்மிடம் இருக்கக்கூடிய கடின உள்ள மாற வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு உமது நீதி தீர்ப்பை பற்றியும் தண்டனையை பற்றியும் கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, சில நேரங்களிலே நாங்கள் பாவம் செய்து மீண்டும் உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். காலம் நிறைவடையக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றது ஆண்டவரே. காலம் நிறைவேறி கொண்டு இருக்கின்றது. உமது வார்த்தைகள் நிறைவேறி கொண்டு இருக்கின்றது. இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களுடைய கடின உள்ளம் எங்களை விட்டு கடந்து செல்ல வேண்டும். சதையிலான இதயத்தை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிட்டு உமது வார்த்தைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய சினமும் சீற்றமும் எங்கள் மீதும் உலகத்தின் மீதும் வந்து விடாதபடி எல்லோரையும் நீர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லோரையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்டு மனம் மாறி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் ஆசீர்வதியும், அவருடைய விண்ணப்பங்களையும் ஆசீர்வதித்து பதில் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.